இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரவையில் வந்து பக்கோடா செய்கிறோம். வழக்கம் போல் வித்தியாசமான ஒரு சிற்றுண்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. வேறு லெவல் வாசனைலாம் சூப்பராக இருக்குது. நல்லா முறுமுறுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு. காரைக்குடி பக்கோடா உளுந்தூர்பேட்டை நாய்க்கு கிடைக்கணும்னு இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கிடைச்சிருச்சு.
கிடச்சிருச்சு.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் வணக்கண்ணா.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ரவையில் எடுத்தீங்கன்னா பழைய வகையான வெரைட்டிகள்லாம் இருக்குது. ரவா தோசை இருக்குது, ரவா உப்புமா இருக்குது, ரஜா ரவா கிச்சடி இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ஆ,
இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரவையில் வந்து பக்கோடா செய்கிறோம்.
ரவையில் பக்கோடா எப்படிங்க ஒட்டுங்களா?
பக்கோடா
நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க. ஒட்டுற தன்மைக்கு தான் கடலை மாவு சேர்த்துக்கிறோம்.
ஓஹோ,
முறுமுறுப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவை வந்து முறுமுறுப்பு கொடுத்துரும்.
கொடுத்துருவோம்.
டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. ரெகுலராக ஒரே பக்கோடா சாப்பிட்டுன்னு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பக்கோடா.
ஆ
அண்ணன் தான் கிளைமேட் ஆனாலே எனக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடு, டிஃப்ரெண்ட்டாக பண்ணி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடு.
வித்தியாசமாக
அதான் கேட்டார், கேஎஃப்சி ஸ்டைலில் ரவை பக்கோடா பண்ணுவீங்களான்னு கேட்குறாரு.
ம் பண்ணிடலாங்க, தாராளமாக பண்ணலாம்.
பண்ணலாம்.
அதுக்கு எது வேணாலும் போட்டு பண்ணிக்க வேண்டியது.
வழக்கம் போல் வித்தியாசமான ஒரு சிற்றுண்டி எடுத்துன்னு வந்திருக்காங்க. சும்மா ஜில்லுன்னு இருக்கிற குளிர்ச்சியான இந்த கிளைமேட்டுக்கு சூடாக சாப்பிட்றோம்.
சிறப்பான உணவு.
ஆமாம், ரவா பக்கோடாவுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
சாப்பிட்லாமா?
செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய், ரவா, கடலை மாவு, உப்புத்தூள், கோசு, வெங்காயம், தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, ஓமம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி. இப்போ இந்த பொருளை வச்சு தான் ரவா பக்கோடா செய்ய போகிறாங்க.
காரைக்குடி ரவா பக்கோடா வந்து உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்க.
அதனால தான் விடிய விடிய அதனால தான் விடிய விடிய காய்கறி வந்துச்சு இருக்குது.
இந்த ரவை பக்கோடாக்கு ஒரு மூணு பொருளை வந்து இடித்து எடுக்கணும்னா அதுக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்தோம்னா தோலோட உள்ள பூண்டு. இந்த தோலோட போட்டோம்னா அது எண்ணெயில் பொரிஞ்சு நல்ல மனம் கொடுக்கும், சுவை கொடுக்கும். நீ ஃபஸ்ட்டு அதை இடிச்சுக்க போகிறோம். ஒரு இருபது பல் பூண்டு எடுத்துருக்கோம்.
ஏன்னா பல்லு பல்லுன்றாங்க,
அது பல்லு மாதிரியா இருக்குது.
அது எதுக்கு பல்லு பல்லுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது பார்க்குறதுக்கு சிங்கப்பல்லு மாதிரி சில பேர் டாலர்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, பூண்டு மாதிரியே தான் இருக்கும், கேட்டால் சிங்கப்பல்லுன்னுவாங்க.
புளிப்பல்லுன்னு.
ஆ, புளிப்பல்லு, சிங்கப்பல்லு அந்த மாதிரி. அதனால் அது வந்து பல்லு பல்லுன்னு பூண்டு பல்லு ஆகிவிட்டது.
உரிச்சா பார்க்கும்போதே தெரியும் பாருங்க,
பல்லு பல்லு
அதுக்கே இவ்வளோ சோகமாக இருக்கீங்க.
பூண்டு பல்லு நான்
பல்லு காமிச்சிட்டே பேசலாமே.
பூண்டு இந்த மாதிரி ஒன்று மாதிரி மாதிரி நச்சுக்கணுமா?
வச்சுக்கிட்டியா?
ஆ, பூண்டு அடிச்சாச்சு. அடுத்தது இஞ்சி அடிச்சுக்கிறோம். இஞ்சி அடிச்சாச்சு, பூண்டு அடிச்சாச்சு, அடிச்சு அடுத்தது பச்சை மிளகாய் அடிச்சுக்கிறோம்.
அஞ்சு மிளகா மட்டும் போடணும். நான் நம்ம வந்து ஒரு சின்னதில் ஒரு பாதி கோஸ் எடுத்துருக்கோம்.
ம்,
நாலு பெரிய வெங்காயத்தை தலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வெட்டி எடுத்துருக்கோம்.
உதிரி உதிரியாக வெட்டி
இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். குழந்தைங்க கோஸ் சாப்பிட்ட மாதிரியாச்சு, பக்கோடா சாப்பிட்ட மாதிரியே ஆச்சு. கோஸ் சேர்க்கலாம், கேரட் சேர்க்கலாம், பீட்ரூட் சேர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம
இவரை சேர்க்கலாமா? இங்கே பாரு, வீடியோ போயிட்டுருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ம், இடிச்சு நின்னா கை எரியுதுன்னு
அதுக்கு கையை போய் கழுவுங்க.
டீ கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி குடிச்சிட்டு போய் கழுவுமான்னு தான்.
என்ன சாங்க கலந்தாச்சு. அப்புறம்
ரெண்டு கலந்தாச்சுன்னா இப்போ இடித்த பச்சை மிளகாய்,
இடித்த பூண்டு, தோலோட இடித்த பூண்டு.
தோலோடு இடித்த பூண்டு, இடித்த இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு.
இப்போ மாஸ்டர், இந்த பக்கோடா எத்தனை பேர் மாஸ்டர் சாப்பிட்லாம்?
சாப்பிட்றவங்கள பொறுத்து இருக்குண்ணா, சுவை அதிகமாக இருக்கும், சூடாகவும் இருக்கும். ஐம்பது கிராம் சாப்பிட்றவங்க நூறு கிராம் கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா முறு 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 முறுன்னு இருக்கும்.
ம்
ரவைக்கு உண்டான தன்மை அதுதான். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஓமம் ஒரு ஸ்பூன். பக்கோடானாலே இந்த ஓமம் இருக்கணும். தேவையான அளவு தூளுப்பு.
என்ன பகோடா மாஸ்டர்?
Yes master.
கலந்தாச்சு. அடுத்ததுங்க
கடலை மாவு கால் கிலோ, ரவை நானூறு கிராம்.
ஒரு பங்கு கடலை மாவுனா ரெண்டு பங்கு ரவை.
இரநூறு கடலூர் மாவு,
கடலூர்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இரநூறு கடலூர் மாவு, நானூறு பாண்டிச்சேரி மாவு. போச்சா?
செலவு தான்.
மத்தா
கௌரவா கௌரவம் சொல்லி இப்படி பண்ணிட்டாங்களே.
வெறுத்தே கலைஞ்சிட்டு
மறுபடியும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடல மாவு, இரநூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கணும். நம்மளுக்கு அந்த பதம் வரணும். பதம் வந்தால் தான் பக்கோடா வரும்.
என்ன ஆடியக்ஸ் வந்துச்சா பதம்?
வந்துச்சுங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துச்சு.
வந்துக்கினே இருக்குங்க நல்லா பதம். எல்லாமே சந்தோஷத்தில் இருக்கிறீங்க
செக்கெண்ணெய் சுத்தமான கடலை எண்ணெய் பொரிக்கிறதுக்கு ஊற்றிக்கிறோம்.
தேவையான அளவுக்கு என்னண்ணா
ஐயா. ஒரு வித்தியாசமான முறையில் எனக்கு ரவா பகோடா. இந்த பகோடா வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் நினைக்காதீங்க.
பகோடா. ம்
நாளைக்கு ஒரு கல்யாண விருந்தில் ஒரு வித்தியாசமான பகோடா கேட்பாங்க.
ஆ
கண்டிப்பாக ஒரு பகோடா ஐட்டம் போட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்தெல்லாம் இந்த ரவா பகோடா நீங்கள் நல்ல முறையாக சூப்பராக பயன்படுத்தலாம். வித்தியாசமான சுவையில் இருக்கும்.
தண்ணி தெளிங்க சீக்கிரம்.
கிட்டமாக தெரிச்சு
தெளிச்சிட்டிங்களே.
நம்ம பக்கோடா போகிற மாதிரி தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து
ம்
ம்
இந்த மாதிரி பதம் இருக்கணும். இப்படி பிடிச்சோம்னா இப்படி பிடிக்கணும், உதுத்தோம்னா உதிரணும்.
மிதமான சூட்டில் இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதானா?
பக்கோடாவே வேணுன்றவங்க பக்கோடா போட்டுக்கலாம்னா, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா உருண்டை உருண்டையாக போண்டா மாதிரியும் போடலாம்.
வெந்துச்சுங்களா?
வந்துக்கிட்டு இருக்கு சார். இன்னும் கொஞ்சம் வேகம் நல்லா முருகணும்.
வந்து கொண்டே இருக்கிறது அண்ணா
சட்டுன்னு ஆயிடுங்க இது. நான் டப்புன்னு முறுமுறுப்பு தன்மை கொடுத்துருவோம். ஏன்னா ரவை இது முழுக்க முழுக்க
ரவா பக்கோடா.
இப்போ வந்து ஒரு முக்கால் வேகாட்டில் இருக்குது.
தாராளமாக போயிடும்.
சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
பக்கோடா வந்துருச்சு, எடுக்கிறோம்.
எடுத்தாச்சு, கொட்டு.
சேகருக்கு அடிக்க போகிறாரு.
ரவை மேலே தனியாக முத்து முத்தாக தெரியுது பாருங்க. அதனால தான் இது பேர் ரவை பகோடா.
பகோடா.
நான் ஒரு செட்டு போட்டு எடுத்தாச்சுண்ணா, ரெண்டாவது செட்டு போடுறாருண்ணா அண்ணா.
ம் இங்கே சார்ண்ணா, கம்மு கம்முக்கும் வாசனையோட ரவை
ம் ரவா
பக்கோடா
பக்கோடா.
பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. மாலை நேரம் சிற்றுண்டி.
என் காலையில் சாப்பிடக்கூடாதாண்ணா?
காலையிலையும் சாப்பிட்லாம்டா. ஒரு நேரத்தை மொட்டை பையன் தான் காலையில வெட்டி உட்காந்து சாப்பிடுவான்.
ஓஹோ
வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் போய் ஒரு டீயை சாப்பிட்டு இதில் ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கி டைம் பாஸுக்கு அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறோங்க.
அண்ணன் கலெக்டர் ஆஃபீஸில் ரெஸ்ட் ரூமில் சாப்பிடுவார். ஐம்பது கிராம் வாங்கி கடிக்கும் போது நறுக்கு முறுக்குன்னு அந்த பகோடாவில் அந்த ரவையோட கரகரப்பு தெரியும்.
செம்மையாக இருக்கு.
அண்ணா, எத்தனையோ பக்கோடா சாப்பிட்ருக்கேண்ணா,
ம் ம்
ம்
இது ஒரு விதமான வித்தியாசமான சுவையாக இருக்குண்ணா.
எத்தனை பக்கோடா சாப்பிட்டீங்க சொல்லுங்க பாப்போம்.
நான் உருளைக்கிழங்கு பக்கோடா சாப்பிட்ருக்கேன், வெங்காய பக்கோடா.
ஒரு அஞ்சாறு பக்கோடா.
உருளைக்கிழங்கு பக்கோடா
ம்
உருளைக்கிழங்குல பக்கோடா இருக்குண்ணா.
எங்கே கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு வருவேன். அடுத்த மக்களுக்கு நான் செஞ்சு காட்டுவேன்ல.
அட சிப்ஸு தாங்க, சிப்ஸு தாங்க சொல்கிறேன் அவன் பக்கோடான்னு.
உருளைக்கிழங்கு அப்படி சீவி போட்டால் சிப்ஸ் தானேண்ணா.
ஐயா டேஸ்ட்டுக்கு குறையே இல்லையா? அந்த ரவையோட டேஸ்ட் நல்லா நறுக்கு முறுக்கு. மற்ற பகோடா சாப்பிடும் போது கூட இந்த அளவில் முறுமுறுப்பு தன்மை இருக்குமான்னு தெரியல.
ம்
கடைசி வாய் முடிக்க அந்த கரகரப்போட அந்த இறங்குது.
கட்டாக்கு முட்டாக்குன்னு
கட்டாக்கு முட்டாக்குன்னு போகுது.
கட்டாக்கு முட்டாக்குன்னு கல் கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இங்கே பாருங்க, அப்படி இருக்கு. நல்ல முறுமுறுப்பு, நல்ல சுவை. அது ரவை வந்து எண்ணெயில் டப்புன்னு வறுபடக்கூடிய ஒரு பொருள். அதனால் பயப்படவே தேவையில்ல. பச்சை வாடெல்லாம் இருக்காது. நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ம்
இவ்வளோ நேரம் எனக்கு ஏற்ற ஐட்டம்னாரு, இப்போ அவருக்கு ஏற்ற ஐட்டம் போட்டுருக்காரு. சாருக்கு ஏற்ற ஐட்டம் நல்லா அருமையாக இருக்குது சார்.
எப்படிங்க இருக்கு? சுவை நல்லா இருக்குங்களா?
உள்ளே அந்த கோஸு, வெங்காயம், அந்த காரத்தூள், அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரவை. இது ஒவ்வொரு வாயும் நமக்கு அந்த முறுமுறுப்பு கொடுக்கும். அந்த ரவையோட ர- ரவை வந்து கறக்கு முறுக்குன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கடைசி முடிக்குமே ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவோமோ முடிக்கிற முடிக்க அந்த இன்ட்ரெஸ்ட்டாகவே இந்த ஸ்நாக்ஸை நம்ம முடிக்கலாம்.
இந்த மாதிரி பொண்ணு பார்க்க போகிறவங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா சூப்பராக சாப்பிட்டு உட்காந்து பொண்ணு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
பொண்ணு பிடிச்சுன்னு சொல்லிடுவாங்களா?
அதுக்கே அவனை பார்த்து என்ன
இல்லை இல்லை வாய்ப்பு இல்லை.
இல்லை பொண்ணு அவருக்கு தானே பார்க்குறாரு, அவர் எனக்கா பார்க்குறாரு?
இதில் வந்து ஓமம் போட்டது வேறு லெவல் வாசனைலாம் சூப்பராக இருக்குது. நல்லா முறுமுறுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.
மாஸ்டர் ஓமம் தாங்க போடுவார், இவர் விட்டா ராமமே போட்டுருவாருங்க.
அதுதான் மொட்டை அடிச்சுட்டு வந்துருக்குறேன்.
இந்த பக்கோடா வந்து எந்த கடையில் போய் கேட்டாலும் கிடைக்காதுங்கண்ணா.
கிடைக்காது,
நார்மலான பக்கோடா தான் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே வந்து கோழிக்கறியிலேயே பக்கோடா ட்ரை பண்ணுவோங்க. இன்றைக்கி ரவை வச்சு ஒரு பக்கோடா செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் பேக்கரி வச்சுருந்தாலும் ஒரு டீ கடை வச்சுருந்தாலும் புதுசாக ஒரு வழக்கமாக இருக்கிற பக்கோடா விட புதுசாக ரவை பக்கோடான்னு வச்சிங்கன்னா அதுக்குன்னு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக தனி ஆட்கள் வருவாங்கண்ணா.
வருவாங்க.
முறுமுறுப்பு தன்மை போட்ட உடனே ஒரு சில பகோடாலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் இழுத்து ஒரு மாதிரி ஆகிடும். இதில் எண்ணெய் எந்த அளவில் இழுக்குதோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா முறுமுறுப்பு தன்மை கொடுக்கும்.
எல்லாம் இருக்காது.
மோஸ்ட்லி இழுக்காது அந்த முறுமுறுப்பு தன்மையோட, ஆனால் எண்ணெய் இழுக்காது. அதனால் நம்ம போட்ட மாதிரியே வச்சு இது சூப்பராக கடைசி முடிக்க வச்சுக்கலாம்.
உளுந்தூர்பேட்டைக்காரவங்க நல்லா இருக்குங்களா பக்கோடா?
காரைக்குடி பக்கோடா உளுந்தூர்பேட்டை நாய்க்கு கிடைக்கணும்னு இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக
கிடச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு.
கிடைச்சி.
இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்னாக்கா எங்கள் சமையலை பாருங்கள், katrathukaialavu சேனலை பாருங்கள், katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.